தமிழகத்தில் நமக்கு தெரிந்த பல இடங்களில் ஜீவ சமாதி ஆலயங்கள் இருந்தாலும் பல இடங்களில் மறைந்திருக்கும் ஜீவ சமாதிகள் எண்ணற்றவை. ஒரு மகான் ஜீவ சமாதி அடைந்திருந்தாலே அங்கு நாம் செல்லும்போது நம்மை அறியாமல் நமக்குள் ஒரு பரவச நிலை கிடைக்கும். தொடர்ந்து அந்த ஜீவசமாதி ஆலயத்துக்கு நாம் செல்லும்போது நமது வாழ்வில் பல அற்புத மாற்றங்களை நாம் உணர முடியும். அதை உணர்ந்தவர்கள் பலர். ஒரு மகான் ஜீவ சமாதி அடைந்த ஆலயத்திற்கு சென்றாலே நமது வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும் என்ற நிலையில் எண்பத்தி ஒன்று மகான்கள் ஒரே இடத்தில் ஜீவ சமாதி அடைந்த ஒரு திருக்கோவில் நமக்கு அருகே, நம் மதுரைக்கு அருகே உள்ளது என்பது நம்மில் பலருக்கும் தெரியாத ஒன்று. அது எங்கே இருக்கின்றது? அப்படி ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தின் சிறப்புகள் என்ன? அங்கு ஜீவசமாதி அடைந்த மகான்களின் அற்புதங்கள் என்ன? அதைத்தான் நாம் இப்போது பார்க்க உள்ளோம். மதுரைக்கு மிக அருகே தேனி செல்லும் சாலையில் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுதான் இந்த கிண்ணிமங்கலம் கிராமம். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த அழகிய கிராமத்தில் என்ன சிறப்பு? இந்த கிராமத்தில் ஒரு பழமையான சிவன் திருக்கோவில் அமைந்துள்ளது. அந்த திருக்கோவில்தான் அருள்மிகு ஸ்ரீ ஏகநாதர் ஸ்ரீ ஆனந்தவள்ளி தாயார் திருக்கோவில். எண்பத்தி ஒன்று மகான்கள் ஜீவ சமாதி அடைந்துள்ள இடத்தை பற்றி தானே இந்த வீடியோவில் கூறுவதாக சொன்னீர்கள். ஆனால் தற்போது ஒரு சிவன் திருக்கோவில் பற்றி நீங்கள் கூறுகிறீர்களே என உங்களுக்கு கேள்வி.
சாமி.
இங்கே கிண்ணிமங்கலத்தில் உள்ள ஏகநாத சுவாமி திருக்கோயில் வந்து இந்த பள்ளிப்படை திருநாள் விழாங்கிறது நடந்தது. என்ன இதில் நடந்தது, அதை கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியும்?
ம் இப்போ பள்ளிப்படை திருநாள்னு நம்ம தமிழில் சொல்கிறத ஜீவசமாதி அப்படின்னுவாங்க, குருபூஜைன்னு சொல்லுவாங்க. குருபூஜை, ஜீவசமாதி இது எல்லாமே வந்து வடமொழி சொல். பள்ளிப்படை திருநாள் அப்படின்னா முத பள்ளிப்படைன்னா என்னன்னு தெரியணும். ஒரு மிகச்சிறந்த போர் வீரன் அல்லது மன்னன், ஒரு தலைவன், ஒரு குரு ஒரு இறுதி நிலை அடையும் பொழுது அவருடைய உடம்பை வச்சு அதுக்கு மேலே ஒரு நினைவு தூண் வைப்பாங்க. அதுக்கு ஒரு நடுகல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நடுகல் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு சிவலிங்கமாக மாறுச்சு. இங்கே நம்ம கோயிலில் பள்ளிப்படை திருநாள் அடைஞ்ச அன்னைக்கு குருநாதனோட நினைவு நாள்னு சொல்லலாம். அதாவது குருநாதனோட பள்ளிப்படை அடைஞ்ச இடத்துக்கு மேலே சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த பள்ளிப்படை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மன்னனோ தலைவனோ குருநாதனோ மீண்டும் வந்து பிறந்து நம்மளை வழி நடத்துவார், மிகப்பெரிய ஆற்றல் எங்கேயும் போகாது அப்படின்னு அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவருடைய பிறப்புக்காக எதிர்பார்த்து அந்த விழா கொண்டாடுறது தான் பள்ளிப்படை திருநாள். இங்கே வந்து சுவாமிகள் வந்து துறவரம் பூண்டு ஒரு குருநாதராக இருந்து பள்ளிப்படை அடைஞ்சதுனால அன்றைய நாள் சிவனடியார்களையும் முருக அடியார்களையும் அழைச்சு அவங்களுக்கு உணவு கொடுத்து, அவங்களுக்குரிய புதிய ஆடை கொடுத்து, அவங்களுக்குரிய பரிசுகள் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்து அந்த விழாவை நடத்துறதுனால இதுக்கு கூட பள்ளிப்படை திருநாள். அன்னைக்கு வந்து பக்தர்கள் அத்தனை பேருக்குமே உணவு கொடுத்து அவங்கள நல்லா கவனிச்சுக்கிடுவோம்.
இந்த கோவில் உருவான வரலாறு.
இது வந்து சுமார் சங்க காலத்தில் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே உருவாயிருக்கு. இதை உருவாக்குனது யாரு அப்படின்னா ஏகநாதர். ஏகநாதர் வந்து நம்ம இப்போ இருக்கக்கூடிய தேனி மாவட்டம் சின்னமனூர்னு சொல்லக்கூடிய பகுதி, அது வந்து சங்க காலத்து பேர் அரிகேசரி நல்லூர். அங்கே பிறந்தவர். அங்கே பிறந்து பழனியில் போகர் மடத்தில் சில பயிற்சிகள் அடைஞ்சு பல இடங்களில் ஒரு ஆய்வு செஞ்சிருக்காரு. அந்த ஆய்வில் மிக முக்கியமான இடம் மேகமலை.
மேகமலையில் தன்னாட்சி மொட்டை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே குருமந்திகளை பற்றிய ஆய்வு. அங்கே முடிச்ச முன்னாடி மேகமலையோட கிழக்கு பகுதியாக இறங்கி செண்பகத்தோப்பு, செண்பகத்தோப்புல சில காலம் தவம் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே வந்து நாகமலைக்கு மேலே காகபுஜண்டர் அப்படிங்கிற ஒரு சித்தர் தவம் பண்ண இடமா சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு ஊத்து இருக்குது, அதுக்கு பேர் காக ஊத்துன்னு பேர். அங்கே தான் அவருடைய இறுதி கால தவம். அதுக்கடுத்து இங்கே குருகுலத்தை உருவாக்குறாரு கிண்ணிமங்கலத்தில். இந்த குருகுலம் உருவாகும் பொழுது அது வந்து முப்பத்தி நாலு கலைகள் சொல்லித்தரக்கூடிய ஒரு குருகுலமாக இருந்திருக்கு. அதில் சுமார் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து படித்ததா தகவல் இருக்குது. இவங்க ரெண்டாயிரம் பேருக்குமே இந்த இடம் வந்து வறட்சியான இடம். அவங்க உணவு தேவைக்காக நாலு இடங்கள்ல மருத நிலத்தை வாங்குறாங்க. அதில் ஒன்று அவர் பிறந்த ஊரான அரிகேசரி நல்லூரில் ஒரு மடம். அதுக்கடுத்து குழந்தை மாநகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைய பெரிய குளம், அந்த இடத்துல ஒரு மடம். அதுக்கப்புறம் சோழவந்தான் சொல்லக்கூடிய இடம். அதுக்கு மதுரையில் காக்காத்தோப்பு. இந்த இடத்துல மடத்தை உருவாக்கி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத நிலங்களை வாங்கி அங்கே விவசாயம் பண்ணி அங்கே இருந்த நெல் இங்கே வந்து சேரும். இங்கே அந்த நெல்லை கொட்டுறதுக்காக ஒரு சுட்ட சங்கல்ல மிக உயர்ந்த கோபுரம் இருக்கும். அதுக்கு நெல் பண்டாரம் அப்படின்னு பேர். அதில் சுமார் பதினாறாயிரம் மூடு மூடைகள் வரைக்கும் வந்துருந்துருக்கு. அதுலேருந்து எடுத்து உணவு கொடுத்துருக்குறாங்க. இங்கே நடத்தின கலைகள் என்னென்னா முப்பத்தி நாலு வகையான கலைகள். அதில் யாழியம், குழலியம், மதங்கம், ஒளிதம், வேளாண் நிமித்திகம், வேள நிமித்திகம். வேள நிமித்திகம்னா யானை. யானைக்கு ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதனுடைய அறிகுறி பார்த்து அதை தடுக்கிறதுக்காக மருத்துவ வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து பரிநிமித்திகம், குதிரை படைகளுக்கு தேவையான மருத்துவ வசதி. அதுக்கப்புறம் வேள வனப்பு, அதை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி நீர் மேலாண்மை, இது எல்லாமே கற்றுக் கொடுத்து இந்த இடத்த ஒரு செழிப்பான வேளாண் குடி நிலமாக மாற்றிருக்காங்க.
இப்போ இங்கே இருந்த மடம் வந்து தமிழ் வளர்ச்சிக்காக பயன்பட்டதா சொல்றீங்க.
ஆ
அதுல ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா?
இப்போ தமிழ் வளர்ச்சின்னு சொல்லும் போது மிகப்பெரிய ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கு. இப்போ சங்ககால எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ஆதி தமிழ் எழுத்து, அதாவது பிராமி, தமிழ் பிராமின்னு சொல்லுவாங்க. அதில் திருக்குறள் எழுதப்பட்டதா சொல்லியிருக்காங்க, சங்க இலக்கியங்கள் எழுதப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அந்த இலக்கியங்கள் இன்றைய வடிவுக்கு வந்ததுக்கு காரணம் இந்த மாதிரி மடங்கள் தான். இது வந்து இந்த பிராமி எழுத்து பிராகிருத மொழியில மாறி இருக்கலாம், அரச மொழி, அல்லது வட்ட எழுத்துல மாறி இருக்கலாம், அப்புறம் தமிழ் எழுத்துல மாறி இருக்கலாம். அந்த அரச மொழி வடிவம் மாறும்போதெல்லாமே அந்த பிராமி வடிவத்திலிருந்து வட்ட எழுத்து வடிவத்துல எல்லா நூல்களையும் மாற்றி கொடுப்பாங்க. அந்த வட்ட எழுத்து முடிஞ்சு தமிழ் எழுத்து வரும்போது அந்த வட்ட எழுத்து வடிவத்தை தமிழ் எழுத்தை மாற்றி கொடுத்த மிகப்பெரிய தொண்டு இந்த மடம் பண்ணியிருக்கு. இதில் வந்து பல புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதில் வந்து மிக முக்கியமாக சொல்லணும்னா அரசன் சண்முகனார், அதுக்கப்புறம் நன்னூல் சிவபிரகாச சுவாமிகள், இவங்கெல்லாம் சோழவந்தான்ல இருந்து இங்கே வந்து எழுதியிருக்கிறாங்க. இங்கே வரக்கூடிய அந்த எழுதக்கூடிய நூல்களுக்கு ஏடுகள் தயாரித்து கொடுத்த இடம்தான் எட்டயபுரம். எட்டயபுரத்துக்கு இங்கே அடிக்கடி கூட்டு வண்டியில் போய் ஏட்டுக்கட்டுகள் வாங்கிட்டு வந்து இங்கே தமிழ் கொடு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை மாதிரி வைத்திய ஏடுகள் நிறையா புதுப்பித்துக்கிட்டே வந்துருந்துருக்கிறாங்க. இப்போ எங்கள் கையில் இருக்கக்கூடிய வைத்திய ஏடுகள் வந்து அந்த வட்ட எழுத்துலேருந்து தமிழ் எழுத்தாக மாற்றப்பட்டது. அதை மாற்றி எழுதி கொடுத்தது நன்னூல் சிவபிரகாச சுவாமிகள் கடைசி காலத்தில். அவருடைய சமாதி சோழவந்தான் இருக்கு.
இப்போ இருக்கக்கூடிய மடத்தை வந்து சார்ந்து அஞ்சு இடங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ அது எந்த நிலையில இருக்கு, அது எங்கெங்க இருக்கு?
ஆ இப்போ அஞ்சு இடங்கள்ல வந்து சின்னமனூர் அது ஒரு சன்னிதானம் மட்டும்தான் இருக்குது. பெரிய குளத்தில் வந்து தென்கரையில் கிண்ணிமங்கல தெரு அப்படின்னு ஒரு இடம், அதில் ஒரு சின்ன சிவலிங்கம் இருக்கிற இடம் மட்டும்தான் இருக்குது. மற்றதெல்லாம் வீடாயிடுச்சு. சோழவந்தானில் கிண்ணி மடத்தெரு, அது வந்து மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி, அதாவது பெருமாள் கோயில் மாரியம்மன் கோயில் இருக்குது, அதுக்கு பின்புறத்தில் அதில் வந்து கிண்ணி மடத்தெருன்னு இருக்குது. அது கோயில் நல்லா இருக்குது. காக்கா தோப்பில் தான் அழிஞ்சிருச்சு. இப்போ கிண்ணிமங்கலம் மிக சிறப்பாக இருக்குது. கிண்ணிமங்கலத்தில் என்ன வேலைகளை நாங்கள் பக் பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ ஏடுகள் எடுத்து அதில் ஓ ஆர்கானிக், அதாவது முழுக்க முழுக்க உணவே மருந்து, மருந்தே உணவு, அதில் கனிம வேதியியல் எதுவும் கலக்காமல், இன்ஆர்கானிக் பொருள் எதுவுமே கலக்காமல். இன்ஆர்கானிக் பொருள்னா என்ன அர்த்தம்னா செந்தூரம், பஸ்பம், சுண்ணம், அந்த மாதிரி மெட்டலை எடுத்து கொடுக்கக்கூடிய பஸ்ப வகைகள் எதுவுமே சேர்க்க மாட்டோம். முழுக்க முழுக்க தாவரம். தாவரம்னா மிக உச்சபட்ச மூலிகைகள். அந்த மூலிகைகள் எங்கே எல்லாம் எடுத்துகிட்டு வரோம்னா அத்திரிமலை. அந்த அத்திரிமலையில் பிரம்ம சஞ்சீவினின்னு ஒரு மூலிகை இருக்குது. அதுக்கடுத்து வந்து செண்பகத்தோப்பு. செண்பகத்தோப்புல வந்து அதில் பல வகை மூலிகைகள் அங்கே நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எடுக்கக்கூடியது வந்து வாசிமலை, சிறுமலை, இந்த பகுதி போக நாகமலை அடிவாரத்தில் இருக்குது. இதிலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி மாவுத்து வேலப்பர் கோயில் நாராயண சஞ்சீவினி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருச்சுழிக்கு கிழக்க கடல் பாய்ச்சி அப்படின்ற இடத்துல ச அதாவது ஆள்காட்டி குருவியோட சஞ்சீவினி மூலிகை இருக்குது. அப்புறம் செம்பூத்து சஞ்சீவினி அப்படின்னு சொல்லுவாங்க, அது சிறுமலை பகுதியில் இருக்குது. சிறுமலையில் குற்றாலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இப்போதைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் குழந்தை பாக்கியம் வர்றதுக்காக சத்து பொருள் தான் அது எல்லாமே. அப்புறம் வந்து கன்னி பிள்ளைங்களுக்கு இழுவை இழுப்பு நோய்கள் வந்தால், வலிப்பு நோய்கள் வந்தால் அதுக்கு மருந்து. சின்ன குழந்தைகளுக்கு சர்க்கரை சத்து அதிகமாக இருக்குது, மேக நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு மருந்து. அதுக்கப்புறம் பக்கவாதம், இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க மூலிகை மருந்து தான். அதாவது தாவரவியல் ஆர்கானிக் மருந்து.
இப்போ நீங்கள் சொல்லப்பட்ட மதுரையில் அகழ்வாய்வு பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ம்
இந்த கோயிலை எந்த ஆதாரத்தை வச்சு சொல்கிறீங்க? அது போக அகழாராய்ச்சி என்னென்ன கிடைச்சது?
ம் இப்போ இங்கே வந்து முதல்ல நாங்கள் பல திருப்பணிகள் பண்ணியிருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய வடிவம் வந்து நாலாவது வடிவம். இது குருநாதன், அதாவது ஏகநாதர் இங்கு வாழும் பொழுது மரத்தளி, மரத்தளின்னா மரத்தால் செய்யப்பட்ட அரண்மனை அந்த வடிவம், அதாவது உட்டன் பேலஸ்ன்னு சொல்லுவாங்க. கரு மருத மரத்தால் இந்த மடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை ஏன் கருத ம கரு மருத மரத்தை பயன்படுத்தினாங்கன்னா, அது இடி விழுந்தா தீ பிடிக்காது. இங்கே படிக்கக்கூடிய மக்களுக்கு மிக பாதுகாப்பு மழைக்காலத்தில். அது வந்து பழுதடைந்த பின்னாடி சுட்ட சங்கல்ல கட்டப்பட்ட வடிவம். அதுக்கு பேர் மண்டலின்னு பேர், அதுக்கு மரத்தழின்னு பேர். அதுக்கடுத்து சுட்ட சங்கல்ல கட்டினது மண்டலி. அதுவும் பழுதான பின்னாடி கற்றளியில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கற்றளி வடிவம் வந்தது பராந்தக பாண்டியன் காலத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க நம்மளோட முன்னோர்கள். அது பழுதடைஞ்ச பின்னாடி மாவலி வானாதிராயன் காலத்தில் தான் இப்போ இருக்கக்கூடிய கட்டட அமைப்பு உருவாகிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டட அமைப்பு இப்போ சுருங்கி இருக்கு. அதுக்கு முன்னாடி மிக விரைவாக அறுபத்தி ரெண்டு இடங்கள்ல தனித்தனியாக அந்த குருகுலங்கள் அமைக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த இடத்துல சுமார் மொத்தத்துக்கு அறுபது ஏக்கர் சுற்றளவில் குருமடமே இருந்திருக்கு. அதில் நாங்கள் அகழ்வாய்வு பண்ணும் பொழுது பழைய இரும்பு எடுத்து அதை வாள் செய்யக்கூடிய உருக்கு தொழில் நடந்ததுக்கான கழிவுகள் இங்கே இருந்தது. இந்த கழிவுகள் சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கழிவுகள். இது எப்படி எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா, ரெண்டு தென்னை மரத்தில் இடி விழுந்தது. அந்த தென்னை மரத்தை அகற்றும் பொழுது அதனுடைய வேரெல்லாம் தோண்டி போகும்போது ஒரு ஆறு அடி ஆழத்தில் இந்த கழிவுகள் கிடைச்சது. இது ஒரு அதிசயமான ஒரு பொருள். இங்கே தொழில் சொல்லி கொடுத்ததுக்கான சான்றுகள் இருக்கு. அதுக்கப்புறம் அதே இடத்துலையே உடைந்த சிலம்புகள், அந்த பழைய சிலம்புகள், அதுக்கப்புறம் இந்த பந்து, நூல் பந்து கட்டி விளையாடுவாங்க. அந்த நூல் பந்தை சுற்றி கோர்த்து விளையாடக்கூடிய அடிப்பொருள் வந்து வெண்கலத்தில் இருக்கும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அந்த பொருள் கிடைச்சது. அதுக்கப்புறம் எழுத்தாணிகள் கிடைச்சது. அப்புறம் முத்து மாலை கிடைச்சது, சூது பவள மாலை கிடைச்சது. அது போக சிறு சிறு கத்திகள் கிடைச்சது. எல்லாமே வந்து ரொம்ப பழமையான பொருள்களாக இருந்ததெல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து இப்போ இந்த இடத்துல ஒரு பொன்மணி நோட்டம் அப்படின்னா இங்கே கல்லை அப்ரைசிங் பண்ணுறது, அதாவது ரத்தின கல்களை அப்ரைசிங் பண்ணக்கூடிய தொழிலை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அந்த ரஃப்பாக இருக்கக்கூடிய, அதாவது பட்டை தீட்டப்படாத ரத்தின கற்கள் கிடைச்சது. அதில் மாணிக்கக்கல் இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய கொடைக்கானலில் இருக்கக்கூடிய சிவப்பு கற்கள் கிடைச்சது. அதே மாதிரி வந்து வருச நாட்டில் இருக்கக்கூடிய அக்கோமரின்னு சொல்லக்கூடிய அந்த கல் கிடைச்சது. கோபால்சாமி மலையில் இருக்கக்கூடிய கிரானைட்லுக்கு கீழே இருக்கும் சிவப்பு நிற கற்கள் அதுவும் கிடைச்சது. இந்த மாதிரி பல பொருட்கள் கிடைச்சதுனால இங்கே ஒரு கல் தொழில், அதாவது ரத்தின கல், அதை பட்டை தீட்டக்கூடிய தொழில், அதை துளையிடக்கூடிய தொழில், அதை மணியாக மாற்றக்கூடிய தொழில், இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்கிறதுக்கு ஆதாரமாக இங்கே இருக்குது.
பழனி போகர் சுவாமிக்கும் நம்ம ஏகநாதர் சுவாமிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இங்கே எப்படி போகரோட சீடன்னு நாங்கள் அதை நம்புகிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய ஏடுகளில் பல வைத்திய ஏடுகள் வந்து போகர் எழுதின நூல்ல இருந்து கை கண்டதுன்னு ஏடுகள் எழுதியிருக்கிறாங்க. கை கண்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? பல ஆய்வுகளில் இந்த மருந்து வந்து கொடுத்து முழுக்க முழுக்க நோய்கள் குணமானதை மட்டும் எடுத்து எங்கள் முன்னோர்கள் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது எழுபத்தஞ்சு சதவீதம் போகர் முறை தான் இங்கே இருக்குது. அதனால அவங்க சொல்லி வந்ததுபடி போகர் மடத்தில் இவங்க வந்து பல மருத்துவ பயிற்சிகள் செஞ்சிருக்கலாம். அதனால் அதை ஆதாரமாக வச்சு பல மலை வாகனம் இந்த மாதிரி நூல்கள்லாம் எங்ககிட்ட இருக்குது. எந்தெந்த இடத்துல மூலிகை கிடைக்குன்ற ஒரு குறிப்புக்கு பேர் தான் மலை வாகனம்.
அப்ப இந்த ஏகநாதர் சுவாமிக்கும் பழனி போகர் சுவாமிக்கும் தொடர்பு இருக்கு சொல்ல வரீங்க.
ம் ம்
அப்ப அவருக்கு ஏகநாதர் சுவாமிக்கு வந்து போகர் தான் குருநாதரா?
ம் கண்டிப்பாக இருக்கலாம். எப்படின்னா போகர் மடத்தில் புலிப்பாணி சித்தர் மட்டும் இல்லை, கோரக்கர் அவருடைய சீடன் தான் சொல்கிறாங்க. அது மாதிரி போகர் மடத்தில் பல சித்தர்கள் வந்து மாணவர்களாக இருந்திருக்கிறாங்க. இதை எப்படி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நவபாசான வித்தைகள், தசபாசான வித்தைகள் வேற எந்த சித்தரும் சொல்லலை. அந்த வித்தையை பற்றி எங்களுடைய முன்னோர்களுடைய குறிப்பேட்டில் இருக்கிறதுனால, இது போகர் முறையை சார்ந்ததாக அது இருக்கிறதுனால போகரோட சீடராக இவர் இருக்கணும்ன்றது ஆணித்தரமான உண்மை.
நாகமலைக்கும் நம்ம சித்தர் கோயிலுக்கும் என்ன தொடர்பு?
நாகமலை அப்படின்றத வந்து இப்போ மலை வாகனத்தில் நாகமலையில் பல அதிசய மூலிகைகள் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அந்த இடத்துல இறுதி காலத்தில் இவர் சில ஆய்வுகள் பண்ணியிருக்கிறார். வான்வியல் ஆய்வு, மருத்துவ ஆய்வு பண்ணியிருக்காரு. அங்கே உதகை நீர் அப்படின்னு ஒரு வகையான டியூட்ரியம் இயற்கையிலே சுரக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து இவர் வந்து மூலிகைக்குரிய பாசான சுத்தி, மூலிகை சுத்தி இந்த முறையெல்லாம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நீரை எடுத்து செய்யி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அதுதான் இவர் இறுதி தவம் பண்ண இடம். அதனால அதனுடைய நினைவா ஒவ்வொரு பள்ளிப்படை திருவிழா நடக்கும் பொழுது அங்கிருந்து தீர்த்தம் எடுத்து குரு பகவானுக்கு அவங்களுக்கு நீர் வார்ப்போம், கும்பாபிஷேகம் பண்ணுவோம்.
இப்ப நம்ம ஏகநாதர் சுவாமி கோயிலில் முக்கிய விழாக்கள் வந்து என்னென்ன?
இங்கே இருக்கக்கூடிய விழா என்ன சொல்லணும்னா அமாவாசை பூஜை. இங்கே இருக்கக்கூடிய பள்ளிப்படைகள், அதாவது ஏகநாதருடைய சீடராக இருந்தவங்களும் எங்களுடைய முன்னோர்களோட பள்ளிப்படைகள் இருக்கு. அவங்களுக்கு உரிய நாள்ன்றது அமாவாசை திதி. அதுக்கடுத்து இங்கே வந்து நிர்விகற்ப ஜீவ சமாதின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல ஆனந்தவள்ளி தாய் இருப்பாங்க. இங்கே ஒவ்வொரு சித்தர்களுக்கும் குருவாக இருக்கிறவங்க வாழை பரமேஸ்வரி, அதுக்கப்புறத்து குண்டலினி, ஒவ்வொரு சக்கரமாக நம்ம சுழுமுனையில் மனோன்மணி, அடுத்து ஏழாவது சக்கரம்னு சொல்லக்கூடிய சுழுமுனையிலேருந்து பன்னெண்டாவது அங்குலத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தில் ஆனந்தவள்ளி தாய் இருப்பாங்க. அவங்களுடைய அவங்களுக்கான வழிபாடு பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும். அதனால் அந்த நாள் முக்கியமான நாள். அது போக பிரதோஷ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள்.
மற்ற நாட்கள் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, சஷ்டி, சதுர்த்தி இந்த மாதிரி சிவ ஆலயங்களில் நடக்கக்கூடிய அத்தனை திருவிழாவை காட்டிலும் வருஷத்திற்கு ஒரு நாள் வைகாசி மாதம் பூர நட்சத்திரம் அஷ்டமி திதியில் நடக்கக்கூடிய பள்ளிப்படை திருநாள் தான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கிய திருநாள்.
அந்த பள்ளிப்படை திருநாள்ங்கிறது கோமாதா பூஜையா?
அல்ல, கோமாதா பூஜை என்பது அந்த பௌர்ணமி நாளன்று அமாவாசை நாள் எல்லா நாட்கள்லையும் முக்கியமான பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி நடத்தக்கூடிய ஒரு பூஜை. அதில் வந்து பள்ளிப்படை திருநாள் அன்னைக்கும் கோமாதா பூஜை பண்ணுவோம்.
இப்ப இங்க உள்ள சித்தர்கள் வந்து பெண் சித்தர்களும் உண்டா எப்படி?
பெண் சித்தர்கள் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வேற யாரும் சொல்லப்படாத சில விஷயங்கள், அது ஔவைன்னு சொல்லுவாங்க அவங்கள. ஔவை அப்படின்னா என்ன அப்படின்னா, பெண் இனத்திலேயே ஆண் தன்மை இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு கருப்பை சிறுத்திருக்கும், அவங்களுக்கு முகத்தில் முடி முளைக்கும். அவங்கள இங்கே எடுத்து வளர்த்து அவங்களுக்கு மருத்துவம், தமிழ், பல கலைகள் சொல்லி கொடுத்து அவங்கள குக்கிராமத்தை நோக்கி போய் அங்கே இருக்கக்கூடிய வளர் இளம் பெண்களை பார்த்து தன்னை மாதிரி ஔவையாக மாறிடக்கூடாதுன்றதுக்காக பதிமூணாவது வயதில் பருவமாற்றம் அடையும் பொழுது சில மருந்துகள் கொடுத்து முழுமையான பெண்ணாக மாற்றுவாங்க. அந்த முழுமையான பெண்ணுக்கு வள்ளின்னு பேர். அந்த வள்ளியாக மாறுறதுக்கான மருந்து வள்ளிக்கிழங்குலேருந்து அதிக அளவு கொடுக்கறதுனால அதுக்கு வள்ளிக்கிழங்குன்னு பேர் வந்தது. அவங்களுடைய மருத்துவ முறைகள் இங்கே இருக்குது. அதை வச்சு தான் இங்கே கொடுக்கக்கூடிய இப்போ கொடுக்கக்கூடிய மருந்துகள் மாதவிடாய் ஆகாமல் இருந்து அந்த பருவங்கள் அடையாத பெண்கள் வந்தால் அவங்களுடைய சொன்ன அடிப்படையில் தான் இப்போ நாங்கள் மருந்து கொடுக்குறோம்.
மடவைன்னு சொல்றீங்கல்ல, மடவைனா மடவைனா யார்?
மடவை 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 இப்போ மடவை இங்கே ரொம்ப தூரம் பயன்பட்டுருக்காங்க. மடவைன்னா அதாவது சடங்காகாத பெண்கள், அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஔவை வேறு, மடவை வேறு. ஔவைக்கு மாதவிடாய் வரும், அவங்களுக்கு வராது. ஆனால் இவங்களை போர் பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு வந்து போர்க்களத்தில் பல பணிகள் அவங்கள செய்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் ஒற்றர் பணி, அதுக்கடுத்து போர்க்காலங்களில் ஒரு ஊக்க மருந்து குடுவையை கையில் கொடுப்பாங்க. தன்னுடைய அண்ணனோ மாமாவோ சித்தப்பாவோ போகும்போது கூட போவாங்க. போய் தளர்வடைஞ்ச நேரத்தில் அந்த ஊக்க மருந்து கொடுக்கும்போது மீண்டும் எந்திரிச்சு போராடுறதுக்கு தேவையான வசதிகள் செஞ்சு கொடுக்கறதுக்கு போர்க்களத்துக்குள்ளேயே போகிற அளவுக்கு இவங்களுக்கு கவச உடை அணிஞ்சு அனுப்புகிறவங்களுக்கு தான் மடவைன்னு பேர்.
அந்த கிண்ணிமங்கலம் ஊர் பேர் எப்படி வந்துச்சு?
கிண்ணிமங்கலம், இந்த கிண்ணி அப்படின்றது ஏகநாதரால் பயன்படுத்தப்பட்ட ஒரு நவபாசானத்திலிருந்து செம்பை மட்டும் பிரித்து எடுத்து நவசம்பிலானால பாத்திரம். அந்த பாத்திரத்தில் பல மருத்துவங்கள் செய்யப்பட்டிருக்கு. அது வந்து மருத்துவ நூல்களில் அந்த கிண்ணியோட மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கிண்ணி வந்து கருவறைக்குள்ளே இருக்குது. அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள்னால அதை அடிப்படையாக வச்சு மங்களம் அப்படின்னா போர் பயிற்சி சொல்லக்கூடிய இடமும், அதாவது குதிரைப்படைகளுக்கான பயிற்சிகள் கொடுத்த இடம். அதனால இந்த மங்களம்னு வார்த்தை இது வந்து குலசேகர பாண்டியன் காலத்தில் வந்ததாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு பேர் ஏகநாதர் கோட்டம். கோட்டம்னா ஒரு வட்ட வடிவ பகுதி.
இது அறநூறு ஏக்கர் சுற்றளவில் இந்த ஏகநாதர் கோட்டத்தோட பயிற்சிகள் இருந்திருக்கு. ஏன் இந்த அறநூறு ஏக்கர் தேவைன்னா, இங்கே வந்து விவசாயம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு வறட்சியான இடத்துல கம்மாய் பாசனம் எப்படி பண்ணணும் அப்படின்றத கற்பிக்கிறதுனால அவ்வளோ இடம் தேவைப்பட்டிருக்கு.
கீழடியில் உள்ள ஆ- ஆராய்ச்சிக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக. இங்கே வந்து காந்திராஜன் அப்படின்னு ஒரு, அதாவது குகை ஓவியத்தை ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு அறிஞர் வந்திருந்தார். அவர் வந்திருக்கும் போது ஒரு மண்பானையில் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட ஒரு எழுத்து கா அப்படின்ற எழுத்தை பார்த்து தான் இவர் வந்து இது வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய சங்க காலத்து ஊராக இருக்குன்னு சொன்ன பின்னாடி பல இடங்கள் இப்போ வீடு கட்டும் போது உள்ளே இருந்த எலும்புக்கூடுகள், அதில் இருக்கக்கூடிய பானைகள், அந்த பானைகளை அறியாமல் இவங்க ஆற்றுல போட்டாங்க. ஆனால் அதில் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானைகள் இருக்குது. இன்னும் ஊர்கள் முழுவதுமே வீடாயிடுச்சு. இப்போ தோண்டக்கூடிய வெற்றிடத்தில் தோண்டினாலும் அந்த கல்வட்டங்கள் இருக்குது. இந்த கல்வட்டங்கள் வந்து பெருங்கற்கால காலத்தில் இருந்தது. அப்போ பெருங்கற்காலத்திலிருந்து இந்த ஊர் இருந்திருக்கிறதுக்காக நிலையான சான்று அந்த கல்வட்டங்கள். அந்த கல்வட்டங்கள் வந்து அந்த கீழடிக்கு முந்தியது. அதனால இந்த ஊர் கீழடிக்கு முந்திய ஊருன்னு சொல்றது தான் சரியான உண்மை.